இந்த டிசைன் போட்டது
ஃபுல் மீடியத்துலேருந்து XXL வரைக்கும் இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வச்சது.
மீடியத்துலேருந்து எம்ப்ராய்டிங் பண்ண
ஓகே.
இப்படி இருக்குது.
இது
இது 100 போட்டு விடுவோம். அதை 100 போட்டு விடுவோம்.
1100 ரூபா.
ஆ,
1000 பேட்ரிக் கவுன் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கிறார். உள்ள ஸ்டொக்கும் இருக்கு, டிஸ்பிளேல எவ்வளோ வச்சிருக்கீங்க. ஸோ நீங்கள் நேராக விசிட் பண்ணீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். சின்ன கடை தான், இந்த மாதிரி கடைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. 2000 ரூபாய்க்கு போடுறாரு உங்களுக்கு ஃபுல். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான மெட்டீரியல். ரெகுலராக எடுக்கிறவங்க வந்து தெரியும் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா.
இப்படி சைஸ் இருக்குது. இதில் டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் மீடியத்துலேருந்து லார்ஜ் பெல் ஜாக்கெட்.
ஓகே, என்ன விலை?
இதெல்லாம் 550 ரூபா போட்டுடலாம்.
ஓகே, ஹாஸ்பிட்டல் தேவைக்கு நிறைய பேர் எடுப்பீங்க. ஸோ அந்த ஐட்டமும் இருக்குது. நேராக விசிட் பண்ணி பாருங்க. ஒரு பீஸ் காட்டுவோமா?
ஆமாம்,
நீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் தெரியும். இதெல்லாம் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து நல்ல சாஃப்டான ஒரு மெட்டீரியல், இந்தியன் ஐட்டம். 700 ரூபா.
700 ரூபா போடுவோம் இந்த ஆமாம்,
என்ன 700 ரூபாயா? என்ன சில கடையில் 1000 ரூபா 1000 ரூபாய்க்கு மேலே சொல்லினா நீங்கள் என்ன 700 ரூபான்றீங்க?
<laughs> நாங்கள் எல்லாம் மலிவாக விற்கிறோம்.
ஓகே, டவல் பாருங்க. மலிவில் வாங்கலன்னா இங்கே ஓடி வாங்க. ஷாலினி டெக்ஸ் வந்தீங்கன்னா மலிவாக எடுக்கலாம்.
இது ஆமாம்
டிசைன் போட்டதா? இது விஸ்கோஸ்லேயே பிரிண்ட் வந்து வேற மாதிரி வருது, அப்படியா?
ஆமாம், கோசில் ஃபுல் கவன். இதில் லார்ஜ்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது.
XXL வரைக்கும். இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து உங்களுக்கு இது பட்டி சரம். இது 1000 ரூபா போடுவோம்.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சிக் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இதுக்கு 550 ரூபா போடுவோம்.
550. ஓகே, இந்த பெட்ஷீட் பாருங்க, 550 ரூபாய்க்கு எடுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Thozhisuji YouTube channel. இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா ஷாலினி டெக்ஸில் நிற்கிறோம். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ மார்க்கெட் உள்ள இந்த கடை இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புது கடை, ரெகுலராக பார்க்குறவங்க வந்து தெரியும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா டெக்ஸுக்கு பக்கத்தில் இருந்தது. அதே பில்டிங்கில் கொஞ்சம் உள்ள தள்ளி மாற்றி இருக்கிறேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க வந்து தெரியாது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க.
உங்களுக்கு கடைக்கு வரணும் அப்படின்றா அட்ரஸ் கால் பண்ணி கேட்டீங்கன்னா அட்ரஸ் சொல்லிடணும். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சும்மா இருக்கிறேன்.
ஓகே, கடை அட்ரஸ் சொல்லிடுங்க.
நான் என்ன நவீன சந்தை உட்புறம் 167ஆம் நம்பர்.
உள்ள
நீங்கள் முதல் பழைய இடத்துலேருந்து இப்போ வல பக்கம் திரும்ப நீங்கள் மாதிரி உள்ளுக்கு Viral இதுக்கு பாத்திமாஸ் அருகில் அப்படியே வந்து வெள்ளை பக்கம் திரும்புங்க.
ம் நியூ மார்க்கெட் உள்ளேண்ணா. ஓகே. ஓ, தெரியாட்டி கால் பண்ணி கேளுங்க.
வடக்கு நோக்கி.
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
077 222 89 44.
ம் ஓகே, சரி. இப்போ இந்த முறை என்ன ஐட்டம்ஸ் வச்சிருக்கிறீங்க?
ஸ்கர்ட் இருக்குது இப்படி 1200 ரூபா.
ஆ
இதில் இருக்குது, இது இருக்குது இப்படி 1400 ரூபா.
ஆ இது 1400?
இது 1400.
ஓகே, இது 1200.
200.
ஓகே, இந்த மாதிரி ஸ்கர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்குறார். இது வந்து சைஸ் என்ன மாதிரி?
இது ஃப்ரீ சைஸ், அந்த சும்மா லாஸ்டிக் ஃப்ரீ சைஸ்.
Free size. இது 1400 ரூபா பிளைனா?
பிளேன். இது லாங்.
ஓகே, இது வந்து ஒரு சின்ன கடை தான், உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கடை. இந்த மாதிரி கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இது இருக்குது 1200. 200.
1200. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா. நல்ல லாஸ்டிக் வச்ச மாதிரி ஸ்கர்ட். ஓகே.
இப்படி இருக்குது.
ம் இது
இது 100 போட்டு விடுவோம். அதை 100 போட்டு விடுவோம்.
1100 ரூபா. 1100 ரூபாய்க்கு கொடுக்குறாரா? சரி. ஸோ இந்த மாதிரி ஸ்கர்ட் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. நான் வந்து ஒரு சில பீஸ் தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நேர கடையை விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
அது அப்படி ப்ளவுஸ் இருக்குது, 1100 போடலாம்.
1100.
ஆமாம்.
என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இதில் 4XL இருந்து இருக்குது, 6 மட்டும் இருக்குது, 3 இருக்குது.
4. ஓகே. 6XL வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
3லேருந்து.
1100 ரூபா. 3XL இருந்தா?
ஆமாம்.
ஸ்டார்டிங் என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
ஸ்டார்டிங் உங்களுக்கு XXL.
XXL இருந்து. ஓகே, ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா XXL இருந்து இருக்கா. ஸோ நீங்கள் 6XL வரைக்குமே 1100 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துக்கொள்ளலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. பட்டிக் இது என்ன முக்கா கவுனா?
முக்காகம் வெள்ளித்தூள் மடல்.
ஓகே, எவ்வளோது போடுறீங்க?
இது 1900 ரூபா போடுவோம்.
1900.
கணேஷ் பத்தி நம்ம
ஓகே, கணேஷ் பட்டிக் கவுனும் வந்து நிறைய வச்சிருக்கிறேன். ஸோ கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. நியூ மார்க்கெட் உள்ள.
ஏதாவது கலசுகள் இருக்கு.
கலர்ஸ் இருக்கா?
ஆமாம்.
ஓகே, கணேஷ் பட்ரிக் நிறைய பேருக்கு தெரியும், நம்பர் 1 பட்ரிக். ஸோ உங்களுக்கு வந்து 1900 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறேன்.
1900 ரூபா போடுவோம் கணேஷ்.
நேர கடையை விசிட் பண்ணி பாருங்க.
மற்றது இப்படி இதில் ஃபுல் ட்ரெஸ்,
ம்
ஃபுல் மேக்ஸி.
ஓகே,
இது வேண்டாம் 2000 ரூபா போடுவோம்.
2000.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு போடுறாரு உங்களுக்கு. ஃபுல் இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான மெட்டீரியல். ரெகுலராக எடுக்கிறவங்க வந்து தெரியும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான மெட்டீரியல்.
அது இதில் இப்படி பட்டிக் ஒர்க் பண்ணது இருக்குது. இது உங்களுக்கு 2250 ரூபா போடும்.
2250 ரூபா. இந்த டிசைன் போட்டது.
ஃபுல் மீடியத்துலேருந்து XXL வரைக்கும் இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வச்சது.
மீடியத்துலேருந்து எம்ப்ராய்டிங் பண்ணலாம். 250 போடலாம்.
2250. ஓகே, கடையை நேராக விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலர்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறேன்.
சைஸ்
மற்ற அந்த கவுன் வந்து இருக்கா?
மற்றது
அரை கவுனு.
அரை வந்துருக்கு.
ஆ
இப்படி பிஸ்கோஸ்
ஆ காட்டுங்க.
இப்படி சைஸ் இருக்குது. இதில் டார்க் கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ம்
இல்லைன்னா மீடியத்துலேருந்து லார்ஜ் எக்ஸல் வரைக்கும் 1000 ரூபா போடுவோம்.
1000 ரூபா எக்ஸல் வரைக்கும்.
மற்றது இப்படி இருக்குது XXL இதுலேருந்து 3XL 4XL மட்டும் 1100.
ம் ஓகே. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த கவுன் டிஸ்பிளேல இப்படி போட்டிருக்கிறார். இந்த கவுன் ஐட்டம் தான் 1000 ரூபா, 1100 ரூபா என்ன?
XXL XXXL 1100.
Okay.
இது வயசான
ம்
இது 1900 ரூபா போடுவோம்.
ஓகே, இந்த யோக்கு வச்ச மாதிரி என்ன?
ஹவுஸ் கோட் ஜோக் வச்ச ஹவுஸ் கோட் 900 ரூபா போடுவோம்.
1900 ஆமா.
இப்படி இதுக்கு 1900 ரூபா போடுவோம். ஒர்க் பண்ண இந்தியன் ஃபுல்
ஓ, 1900.
1900.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குது. நேராக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் தெரியும். இதெல்லாம் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா சாஃப்டான ஒரு மெட்டீரியல், இந்தியன் ஐட்டம். 1900 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இப்படி இதுக்கு இந்தியன் ஃபுல் கவுன் தான் ஃபுல் மேட்ச்.
ஆ சரி,
இதை உங்களுக்கு 1100 ரூபா போடுவோம்.
1100 ரூபா. ஓகே, இந்த மாதிரி ஃபுல் கவுன் வந்து 1100 ரூபா.
எல்லாம் இப்படி இருக்குது. இதாண்டா 1000 ரூபா போடுவோம்.
ம்
மற்றது இதாண்டா இதுக்கு 900 போடுவோம். இதை பண்ணி இது 900 போடுவோம்.
பிளெயினில் இருக்கிறதால 900.
900 இது 900.
ஆ 900 என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
அது வந்தால் உங்களுக்கு 1000. இதில் XL XXL இருக்குது.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இது 900-மா, இதில் வந்து XXL வரைக்கும் இருக்கா. ஸோ இது வெளியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு எடுக்க மாட்டீங்க. 900 ரூபா. மெட்டீரியல் நல்லா இருக்குது. ஆனால் பிளெயினில் வர்றதால உங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸ் போடுறேன். 900 XXL வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா?
இது இதில் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் 1000 ரூபா போடுவோம்.
ம் ம்
டபுள் எக்ஸ்எல்லேருந்து 4XL மட்டும் 1100 போடுவோம்.
ஓகே, 1100. சரி,
இல்லை, இந்த மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் 1000.
ஓகே, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும், மீடியம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் 1000 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் வந்து 1100.
100.
ஓகே, 1100.
இது மீடியத்துலேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் 1000 ரூபா.
ம் ஓகே, இது மீடியம் சைஸ் போல இருக்கு. ஓகே, இது பாருங்க.
மீடியத்துலேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் 1000 ரூபா.
ம்
டபுளும் டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் 1100 ரூபா.
ஓகே, இந்த மாதிரி டிசைன் போட்டதா?
ஆமாம்
இது விஸ்கோஸ்லேயே பிரிண்ட் வந்து வேற மாதிரி வருது அப்படியா?
ஆமாம்.
ஓகே, பாருங்க, ப்ரைஸ் ரேஞ்சு வந்து சொல்லி கேளுங்க. வீடியோவில் சொன்ன ப்ரைஸ் தான். ம்
இது ஃபுல் கவன், விஸ்கோஸில் ஃபுல் கவன்.
ஓகே. ம்
இதில் லார்ஜ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும். இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து உங்களுக்கு 1100 ரூபா போடும்.
1100 ரூபா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. இது லார்ஜ் சைஸ். இதை மாதிரி டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு என்ன?
இதுக்கு இது பட்டி சரம், இது 1000 ரூபா போடுவோம்.
ம் ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ச்சிக் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கடை சின்ன கடை தான். ரெகுலராக வர்றவைக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவைக்கு தெரியாது. ஸோ ஒரு நியாயமான விலையில நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். 1000 ரூபாயா?
1000.
பாருங்க, இது ஒரு பியூட்டிஃபுல்லான சரம், நல்ல வடிவான சரம். பச்சிக் 1000 ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சில் எடுக்கலாம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. தச்சே வருது என்ன?
ஆமாம், தச்சு தச்சு.
தச்சே வருது. இந்த சரம் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இதெல்லாம் 1150 போடும்.
1150. ம் சரி, ஓகே. கடையை விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைப்பட்டால் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் இந்த பற்றிக் சரம் வந்து நல்லா திக்காக இருக்குது. ஸோ நேராக நீங்கள் இதை நம்பி எடுக்கலாம். நேராக விசிட் பண்ணி பாருங்க.
டபுள் ஐட்டம் 600 ரூபா போடும் இந்த டபுள் ஐட்டம்.
600 ரூபாயா?
ஆமாம்.
மலிவா இருக்கே 600 ரூபாய்க்கு. டர்க்கி டவல், நல்ல டவல். இந்த மாதிரி டவல் வந்து 600 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இது இருக்கு 700 ரூபா.
700 ரூபா.
700 ரூபா போடுவோம் இந்த டவல்.
என்ன 700 ரூபாயா?
ஆமாம்.
என்ன சில கடையில் 1000 ரூபா 1000 ரூபாய்க்கு மேலே சொல்லினா நீங்கள் என்ன 700 ரூபான்றீங்க?
<laughs> நாங்கள் எல்லாம் மலிவாக விற்கிறோம்.
ஓகே, டவல் பாருங்க, மலிவில் வாங்கலன்னா இங்கே ஓடி வாங்க. ஷாலினி டெக்ஸ் வந்தீங்கன்னா மலிவா எடுக்கலாம்.
இது இருக்கு 200 ரூபா.
200 ரூபா. ம் நல்ல காட்டன் டவல் 200 ரூபாய் முதல் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்தியன் என்ன?
ஆமாம், இந்தியன்
ம் இந்தியன் டவல். ஓகே, கடை சின்ன கடை தான், நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். பெட்ஷீட் எல்லாம் என்ன விலை கொடுக்குறீங்க?
பெட்ஷீட் இருக்கு. இது இருக்கு 550.
550.
ஆமாம்.
ஆ
இதுக்கு 550 ரூபா போடும்.
550. ஓகே, இந்த பெட்ஷீட் பாருங்க, 550 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
இது 700 ரூபா போடும். இந்த பெட்ஷீட் 700 ரூபா போடும். இது கொஞ்சம் பெரிய சைஸ்,
700 ரூபா. ஓ, திக்கா இருக்கு என்ன?
திக்கான மெட்டீரியல் திக்.
ஓ, என்ன சைஸ் இது?
இது பெரிய பெரிய சைஸ் தான் கொஞ்சம். எக்ஸலை விட கொஞ்சம் சிங்கிள் பெட்டுக்கு போடலாம்.
சிங்கிள் பெட்டுக்கு.
டபுளுக்கும் போடலாம், கொஞ்சம் பெருசு.
700 ரூபா. ஓ, 700 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
சிங்கிளை விட பெருசு. 700 ரூபா போட்டுடலாம்.
சரி, ஓகே. பொலிஸ்டர்ல எல்லாம் நல்ல மெட்டீரியல், காட்டன் என்ன?
இதெல்லாம் காட்டன், தனி காட்டன், தனி காட்டன் இதெல்லாம் சொல்லுவோம்.
தனி காட்டன்.
Bed jacket இதெல்லாம் 550 ரூபா போட்டுடலாம்.
okay, என்ன விலை? ஓகே, ஹாஸ்பிட்டல் தேவைக்கு நிறைய பேர் எடுப்பீங்க. ஸோ அந்த ஐட்டமும் இருக்கு, நேராக விசிட் பண்ணி பாருங்க. ஒரு பீஸ் காட்டுவோமா?
ஆமாம்.
550 ரூபா. ஓகே,
இப்படி லுங்கி இருக்குது, இது 600 ரூபா போடும்.
600 ரூபா.
இது லுங்கி.
ஓ, இதுக்கு லுங்கி யூஸ் பண்ணுறவன் அது வந்து 600 ரூபா என்ன?
ஆமாம்.
ஓகே, நல்ல சாஃப்டான லுங்கி 600 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுக்கலாம். ஸோ ஒரு முறை கடையை விசிட் பண்ணி பாருங்க. நியூ மார்க்கெட் உள்ள பைரவர், பல கடைகளுக்கு முன்னே பைரவர் கோயில் இருக்கு. அதை ஒட்டின கடை நீங்க ஃபாத்திமா டெக்ஸ், அது உள்ள வந்து வெள்ளப்பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த கடை இருக்கும். ஹேண்ட்பேக் கடைக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு கடை. பேட்ரிக் கவுன் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கிறார். உள்ள ஸ்டொக்கும் இருக்கு, டிஸ்பிளேல எவ்வளோ வச்சிருக்கீங்க. ஸோ நீங்க நேரா விசிட் பண்ணீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். சின்ன கடை தான், இந்த மாதிரி கடைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. மாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ் அவர் செய்யறேல, என்ன தனியாக கஸ்டம் செய்ய மாட்டீங்க என்ன?
தனியாக
நிறைய பேர் கேட்குறவன், ஓ நிறைய பேர் கேட்குறவன் வெளியூர் வெளி மாவட்டம் செய்யணுமாண்டி இல்லை.
எங்களுக்கு உதவி இல்லை.
முடிஞ்ச வரைக்கும் இங்கே யாராவது இருந்தால் அவைய அனுப்பி பார்த்து நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, எடுக்கலாம்.
அனுப்பி நீங்கள் செலக்ட் பண்ணி அதை எடுக்கலாம்.
சொல்லுங்க.
மக்கள் நல்லா சப்போர்ட் தந்தவர். இது இந்த யூடியூப் இதில் சேனலில் பார்த்து நல்லா நிறைய கஸ்டமர் வந்து எங்களை மனமார்ந்த நன்றி.
அதாவது மக்கள் போன முறை போட்ட வீடியோக்கு நல்ல ஆதரவு கொடுத்தீங்க.
வீடியோவுக்கு நல்ல பெருமளவு கஸ்டமர் இன்னும் இது மேலே மேலும் மேலும் அதிகம் எதிர்பார்க்கிறோம்.
ஓ, ஆனா அந்த வீடியோக்கு இன்னும் வரை நம்ம என்ன இன்னும் வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறீங்க.
வந்து கொண்டிருக்கிறேன் இப்போ. அப்போ இதை விட இதை இன்னும் கூடும்.
இன்னும் நான் பெரிய சப்போர்ட் எதிர்பார்க்கிறேன்.
ப்ளீஸ் இந்த மக்கள் சப்போர்ட் தருவோம்.
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஓ, மக்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
மிக்க மிக்க நன்றி.
அதான். ஓகே, இதே மாதிரி உங்களோட கடையிலும் நீங்க எங்களுடைய சேனல்ல விளம்பரம் பண்ணணும் அப்படி என்று ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நாங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம். உங்களோட வியாபாரமும் இதே மாதிரி நீங்க டெவலப் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களா எங்களோட சேனல்ல உங்களோட கடையில வந்து நீங்க வந்து விளம்பரம் பண்ணலாம். இவ்வளவு நேரம் பொறுமையா அழகா உங்களோட கடையில இருக்கிற ஐட்டத்தை பத்தி அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மிக்க மிக்க நன்றி.
Thank you. <laughs>
<laughs>